Hello friends, welcome to Haniris Kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கத்திரிக்காயை கொஞ்சம் நேரம் தண்ணியில் போட்டு வச்சிடலாம். இந்த மாதிரி காய்கறிகளை எப்போவுமே வந்து யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா அதில் இருக்கிற ரசாயன உரங்களோட வீரியம் குறைஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக வந்து வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறமா வந்து தேங்காய், இது மூணு தேவையான அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் வந்து 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு 5-6 பல் பூண்டு, அரை மூடி தேங்காய், அது கூடவே நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி. நான் வந்து இப்போ முழு கொத்தமல்லி போடுறேன், நீங்கள் கொத்தமல்லி தூள் இருந்தால் கூட போட்டுக்கலாம். அது கூட தேவையான அளவு நம்ம காரத்துக்கு தக்கன மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் நான் 3 ஸ்பூன்ஸ் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இது கூடவே சீரகம் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இது வந்து ஈஸியாக நம்ம வைக்கிற குழம்பு தான். இது கூட நம்ம 2 பழுத்த தக்காளியை போட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். புளியை கொஞ்சமாக ஊற வச்சுக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழ சோடுக்கு புளியை வந்து நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இப்போ கடலை எண்ணெய் தான் ஊற்றுறேன். புளியை நல்லா கரைச்சி வச்சுட்டேன். இதையும் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுட்டேன். இது ஈஸியான ஒரு குழம்பு தாங்க. சீக்கிரமாக சட்டுப்புட்டுன்னு செஞ்சுட்டு உட்காந்துக்கலாம். பாருங்கள், நான் கத்திரிக்காயை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். முழு கத்திரிக்காயை தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதும் இந்த கத்திரிக்காய் இதில் போட்டு நல்லா எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துக்கலாம். முழு கத்திரிக்காயை அப்படியே போட்டுக்கோங்க. எந்த காம்பையும் எடுக்க வேணாம். அப்படியே போட்டு நல்லா எண்ணெயிலேயே நல்லா கலரி விடுங்க. எண்ணெயில் நல்லா வணங்கட்டும். எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கத்திரிக்காய் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். அந்த கத்திரிக்காயோட மேலே இருக்கிற அந்த பகுதி எல்லாமே கொஞ்சம் சுருங்கி வந்திருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஆயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெயில் வதங்கினதுக்கு பின்னாடி நம்ம இந்த கத்திரிக்காயை தனியாக எடுத்து வச்சிடலாம். எல்லா பக்கமுமே அந்த மாதிரி ப்ரௌன் கலராக வர மாதிரி நல்லா கத்திரிக்காயை வதக்கிக்கோங்க. எண்ணெயிலேயே வதக்குறப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். இது மாதிரி நீங்கள் பண்ணும்போது கத்திரிக்காயை அடிப்பகுதியில் 4 கீரல் போட்டு விட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், 4 கீரல் வந்து போட்டு விட்டிங்கன்னா ரொம்ப வந்து நல்லா வந்து இந்த குழம்போட மசாலா எல்லாம் கத்திரிக்காயில் நல்லா ஏறி இருக்கும். இதை நம்ம எடுத்து தனியாக வச்சிடலாம். இந்த கத்திரிக்காயை நம்ம எடுத்து வச்சுட்டு இந்த எண்ணெயிலேயே வந்து நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். இதுலேயே வந்து கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கிறேன். நறுக்கி வச்ச வெங்காயம், அது கூடயே கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் போடும்போது கொஞ்சம் மணமாக இருக்கும். அதனால சீரகம் 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி விட்டிங்கனாலும் இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும்.
ஈஸியாக ரெடி பண்ணுற குழம்பு தான். ஸோ இந்த குழம்பை ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். நம்ம அரைச்சி வச்சுட்டோம் மசாலாவையும். பாருங்கள், இது நல்லா வெங்காயமும் சீரகம் கருவேப்பிலை எல்லாம் வதங்கட்டும். இது இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு பின்னாடி நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த அரைச்ச விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய், வெங்காயம், பூண்டு, சீரகம், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சோம் இல்லைங்களா, அதை போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு நம்ம கலந்து விட்டுட்டு உப்பு போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும் போது அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா கொதி வரணும். லைட்டாக கொதி வந்ததுக்கு பின்னாடி தான் நம்ம கத்திரிக்காயை போடணும். இல்லாட்டி கத்திரிக்காய் வந்து கருத்து போயிடும். இப்போ லைட்டாக கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காயை இது கூட சேர்த்துடலாம். இந்த ஈஸி கத்திரிக்காய் குழம்பை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நல்லா மூடி வச்சுட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிரும். பாருங்கள், சூப்பராக கொதி வந்துருச்சு. இப்போ கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. சூப்பராக இருக்கும். இந்த குழம்பை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கத்திரிக்காய் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதுக்கு மேலே பாருங்கள், கொத்தமல்லி இலைகளை தூவி நம்ம வந்து எடுத்துக்கலாம். சாப்பாட்டுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கத்திரிக்காய் குழம்பு செஞ்சுருக்கீங்க அப்படின்னா கீழே ஒரு லைக் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ரசித்து சமைப்போம், ருசித்து சாப்பிடுவோம். Thanks for வாட்சிங்.